بسم الله الرحمن الرحيم.
وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
தன்னை சுற்றி ஒரு போர் பதற்றம், எங்கும் செல்ல முடியாத ஒரு சூழல், கைகால்களை இழந்த ஒரு சோகம், உண்பதற்கும் பருகுவதற்கும் மற்றவரிடத்திலே கையேந்தக்கூடிய ஒரு சூழல், இத்தனை கொடுமைகளுக்கும் மத்தியிலுமே இது எங்களுடைய மண் என்று உறுதியாக நிற்பவர்கள் பாலஸ்தீனர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த அருள்களில் ஒன்று என்ன தெரியுமா? அல் கவி, உறுதிப்பாடு. இந்த உறுதியை கொடுத்தது யார்? அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா. டெல் அவீவ்ல ஈரான் ஒரு மிசில்ஸ போடுறான், ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியல. யூத கோழைகள் தெரித்து ஓடுகின்றார்கள். ஆனால் நூற்றாண்டுகளை கடந்தும் இந்த இன அழிப்பிற்கு பிறகும் உறுதியாக நிற்கின்றார்கள் என்று சொன்னால், இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்கின்றார்கள், மன் அஹப்ப யகூன் அக்வன் நாஸ் ஃபல்யதவக்கல் அலல்லாஹ். இந்த உலகத்திலேயே நீங்கள் பலசாலியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஃபல்யதவக்கல் அலல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கட்டும். ஈமான் கொண்டவர்களை இரண்டாக பிரித்து என்ன செய்கின்றார்கள்? வர்ணனை செய்கின்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல் முஃமினுல் கவி கைருன் அஹப்பு இலல்லாஹ் அலல் முஃமினுல் ضعீஃப். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு உறுதிமிக்க ஒரு ஈமான்தாரி சிறந்தவர் யாரை காட்டிலும்? பலவீனமான ஈமான் உடையவரை காட்டிலும் என்று சொன்னால், இந்த உறுதிப்பாடு நமக்கு வேண்டும். நம் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்தாலும், யா அல்லாஹ் உன் மீது நான் தவக்குல் வைக்கின்றேன் என்ற அந்த உறுதிப்பாடோடு வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை யா அல்லாஹ் எனக்கு கொடு என்று நாம் கேட்க வேண்டும். இந்த பாலஸ்தீன மக்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்கவில்லையா?